அடுத்த ஜெனரேஷன் என்ன ஆவாங்க? அப்போ உங்களுக்கே தெரியுது, அத்தோனியா ராஜாவாகிற நிலைமையில இருக்கு. இப்ப யார் யாரோ ராஜாவாகிற நிலைமையில இருக்கு. அப்ப தேவனுடைய திட்டப்படி இருக்கிறவங்க ராஜாவாகணும்னா தாவீது எழும்பணும். தாவீது எழும்பணும்னா அபிஷாக் அனல் உண்டாக்க வேண்டும். அப்ப நாம அந்த சிறு பெண், சிறு சர்ச், அந்த ஒரு ஆள் நீங்கள் எழும்பினால் மட்டும்தான் அடுத்த ஜெனரேஷன் ராஜாவாக மாறும். அப்ப எழுப்புதல் எதற்காக? ஏதோ சும்மா எழுப்புதல் எழுப்புதல் சொல்றதுக்காக எழுப்புதல் அல்ல, அதற்காக எழுப்புதல் அல்ல. எழுப்புதல் எதற்காக? அடுத்த தலைமுறைக்காக. அன்னைக்கு ஒரு ஒரு மேல் வீட்டு அறையில் நம்ம சொல்றோம் ரெண்டாம் அதிகாரத்தில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல, அங்கே ஏற்பட்டதான எழுப்புதல் ரெண்டாயிரம் வருஷம் ஓடுச்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல அசுசா ஸ்ட்ரீட்ல ஏற்பட்ட எழுப்புதல் இன்னைய வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ இங்க எழுப்புற எழுப்புதல் கிறிஸ்து வர்ற வரைக்கும் ஓடணும். அப்ப நீங்களும் நானும் அதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.